இந்த தெருக்கூத்து நாடகம் அதாவது நம்முடைய திருநங்கைகளின் பெயர் விளங்க வேண்டும் என்று இந்த இவ்வளவு பெரிய சபையை உற்பணம் செய்து நம்மளுடைய திறமைகளை எல்லாம் வெளிக்காட்ட வேண்டும் என்று நம்ம லாரிக்காரர்
ஆ ஆமாம்
லாரி லாரி பாடி பில்டர் உரிமையாளராகிய ஐயா குப்பண்ணன் குடும்பத்தார் நமக்காக இந்த சிங்கார சதிநாட்டியத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள் அல்லவா?
ஆ ஆமாம்.
இப்படி நமக்கு மதிப்பளித்த அந்த குப்பண்ணன் அவர்களின் குடும்பத்தாரை இந்த சிங்கார பொன்மேடைக்கு அழைத்து ஐயாவாகிய ஸ்ரீ
ஆ
ஐயா
பழனி வேலாயுதம் லாரி டீலர் ஆகிய ஐயாவாகிய குப்பண்ணன், பச்சியம்மாள், தனம், விஜயபாலன், சர்விகா, மணி அண்ணா அவர்கள், பழனியப்பன் அண்ணா அவர்கள், இப்படி குடும்பத்தாரெல்லாம் நம்மை அதாவது மக்களிடையில் நம்முடைய மதிப்பினை காட்ட வேண்டும் என்று நம்மை எல்லாம் அழைத்து இப்படி ஒரு சிங்கார சதிநாட்டியத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க.
உண்மைதான்.
எத்தனையோ செட்டு
அவர்களை அழைத்து அதாவது அப்படி நமக்கு எப்படி மதிப்பளித்திருக்கிறார்களோ அதுபோல அவர்களுக்கும் இந்த சிங்கா அதாவது பத்து பேர் முன்னாலே அவர்களுக்கு நாமும் மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு எங்க திருநங்கைகள் சார்பாக ஒரு சின்ன ஆசை.
ஏனென்றால் நம்ம சேலம் மாவட்டத்துல எத்தனையோ செட்டில் இருக்குது.
ஆமா,
அந்த செட்டை விட திருநங்கையோட கலைக்குள்ள நம்ம விட்டு பார்க்கலாம், நாடகத்தை விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்காக வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளவங்களும்
விட்டு பார்க்கலாம், அவங்களுடைய திறமையும் பார்க்கலாம். ஆமா, அதாவது இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறார் அன்னாராகிய குப்பண்ணன் அவர்களும் அவருடைய அக்கா தனங்கா வாக்கா, எங்க பையன் இல்லையா கிளம்பிட்டாளா, தூங்கிட்டு இருக்கிறாளா?
ஆ
சரி, அப்பேற்பட்ட நமக்கெல்லாம் மதிப்பினை தேடி தருவதற்காக ஒரு ஏற்பாட்டினை செய்த குப்பண்ணன் குடும்பத்தாருக்கு அதாவது அரண்மனை காட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் எங்கள் மூத்த திருநங்கை, எங்களுக்கெல்லாம் தாயாக விளங்கக்கூடிய அம்மாவாகிய தேவி அம்மா அவர்கள் கரங்களால் அவர்களுக்கு மாலை சூடி அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம்.
எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டுங்க. தெரியுது அது அம்மாளுது.
புகழ் நகரு, புகழ் புகழ் மறைக்குது புகழ். உட்காந்துக்கா, கீழே உட்காரு.
எல்லாம் கை தட்டுங்களே.
இப்படி அண்ணாவுடைய குடும்பத்திற்கு அனைத்து திருநங்கைகள் சார்பாக குப்பண்ணா நன்றிகள்.
ஆ
ஆகட்டும். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல தாயாகிய அரண்மனை காட்டினை சார்ந்த எங்களுக்கெல்லாம் மூத்தவராக விளங்கிய மூத்த திருநங்கையாகிய தேவி அம்மா அவர்கள், அதாவது திருநங்கைகள்ல திருநங்கைகள் கடை அதாவது வசூலுக்கு சென்று வாங்குறது மட்டும்தான் மக்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆமாம்.
எத்தனையோ பேர் கொடுக்கவும் பிறந்திருக்கிறார்கள் திருநங்கைகளாக. ஆனா அதெல்லாம் மறைவாகவே போயிட்டு இருக்குது. அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கிற மக்களுக்கெல்லாம் அது தெரியறது இல்ல. திருநங்கைகள் வாங்குபவர்கள் மட்டுமல்ல, மக்களுக்கு திரும்ப பல மடங்கு செலுத்துபவர்கள் என்பதனை உணர்த்தும் விதமாக அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம மகுடஞ்சாவடி அருகாமையிலே இருக்கக்கூடிய தாயாகிய, அதாவது எங்க திருநங்கைகள் சமூகத்துல ஒரு பழக்கம் உண்டு.
ஆமா,
என்ன பழக்கம்னா, மூத்தவர்கள், அதாவது மூத்த திருநங்கைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பேரை வந்து நாங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்லி சொல்ல மாட்டோம். பெரியவங்களோட பேரை வந்து இளைய திருநங்கைகள் நாங்க வந்து மூத்தவங்க முன்னாடி மூத்தவங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு அவங்க பேரை சொல்ல மாட்டோம். அது எங்களுக்கு பழக்கம் இல்லை. ஆனா இப்பேற்பட்ட சபையில உங்களுக்கெல்லாம் அவங்களுடைய பேரு, அவங்க எங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்கோசரம் நாங்க அவங்களோட பேரை சொல்றோம். நம்ம அரண்மனை காட்டுல ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில், ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில்னு ஒரு கோவிலை திருநங்கையாக பிறந்து எத்தனையோ இன்னல்களுக்கெல்லாம் ஆளப்பட்டு எத்தனையோ அவமானங்களை எல்லாம் தாண்டி மக்கள் மத்தியில நாமும் ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படி என்று ஒரு தனி மனுஷியா நின்று, ஒரு தனி ஒரு திருநங்கையா நின்று, அதாவது நாங்கெல்லாம் கூட்டமா ஒண்ணு சேர்ந்து வாழ்றது தான் எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க.
தனி மனுஷியா நின்னு நின்னு ஆமா,
ஆனா ஒரு தனி திருநங்கையாக நின்று ஒரு ஆலயம் உற்பணம் செய்வது ஒரு சின்ன விஷயம் கிடையாது.
அதோட பெரிய விஷயம்.
ஒரு கோவில் கட்டுறதை விட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி கோவில் கட்டுறது சின்ன விஷயமும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கோவில் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் ஒன்று உற்பணம் செய்து, அதன் அது மட்டுமல்ல, அந்த கோவில் அருகிலேயே தாய்மடி அறக்கட்டளை என்று சொல்லக்கூடிய அறக்கட்டளை ஒரு உற்பணம் செய்து, அதாவது அரியானூர்ல இருக்குது அதோட ஆபீஸ், அற தாய்மடி அறக்கட்டளை, அந்த அறக்கட்டளையை நட அரண்மனை காட்டுல அறக்கட்டளை உற்பணம் செய்து முதியோர் இல்லம்.
அரமணக்காடு
முதியோர் இல்லம்னா தாயும் தந்தையும் தான் தெய்வம்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட தெய்வங்களையே கைவிடக்கூடிய மக்களால் பெரியவங்க வயசானவங்க எந்த ஒரு தெய்வத்திற்கு ஒப்பான தாய் தந்தைகளை கைவிட்டுட்டாங்களோ, அவங்க பெத்த பிள்ளைங்க கைவிட்டுருக்குறாங்க பாத்தியா, கைவிட்ட வயதான பெரியவர்களை தன்னிடம் அழைத்து வந்து ஒரு ஐம்பதற்கும் மேற்பட்ட முதியோர்களை தன் இல்லத்தில் வைத்து ஒரு முதியோர் இல்லத்தினை ஏற்பாடு செய்து அதை நடத்திட்டு வராங்க.
மக்களால கைவிட்ட தாய் தந்தைங்க, பெரியவங்க வயசானவங்க. ம்
அதுக்காக கோயிலுக்கு வரவங்க ஏதோ உண்டானது பத்து அஞ்சோ கொடுக்குறாங்க. இவங்களுடைய வருமானத்தை வச்சு பெரும்பாலும் நடத்துறாங்க.
இன்னும் அது மட்டும் இல்ல, பௌர்ணமி பௌர்ணமி கண்டா அமிர்த சுரபி அச்சய பாத்திரம் மாதிரி பகவான் சூரிய பகவான் வந்து தர்மராஜாவுக்கு அச்சய பாத்திரம் கொடுத்த மாதிரி அச்சய பாத்திரம் கொடுத்து பௌர்ணமிக்கு ஒரு ஏழரை மணிக்கு மேல நைட்ல எல்லா தாய்மார்களும் ஒரு ஒரு தாய்மாருக்கு அஞ்சு படி அரிசி எல்லாத்துக்கும் பகவான் தான் பரமசிவன் தான் படி அளப்பார்.
அது மட்டுமல்ல,
ஆனா இப்படி ஒரு வாய்ப்பு பகவான் இந்த ஜென்மத்துல பிறந்து, அது ஒரு திருநங்கையா பிறந்து ராஜராஜேஸ்வரர் கோயில் கட்டி முதியோர் இல்லம் நடத்தி ஏழை எளியோருக்கெல்லாம் பசியை போக்கணும் அப்படி என்பதற்காக ஒரு ஆளுக்கு, அதாவது ஒவ்வொரு தாய்மார்களுக்கு அஞ்சு அஞ்சு கிலோ அரிசி பருப்பு, கொஞ்சம் கொரோனா காலம் இந்த மாதிரி காலத்துல எண்ணெய் அரிசி பருப்புலாம் கொடுத்து எல்லாத்த பசி போற்ற பசி போக்கி அருமை தாய் நம்ம தேவி அம்மா அவங்க சார்பா எல்லா திருநங்கைகளுக்கும் அதாவது வஸ்திரதானம் கொடுக்குறாங்க.
ஏ ஆனந்து வாங்க வாங்க.
வஸ்திரதானம் என்ன? பகவான் திரௌபதிக்கு இந்த மாலை, அதாவது பெரிய சபையில் அவமானப்படும் பொழுது மாலா துயிலளித்து மானத்தை காத்தார் கிருஷ்ண பரமாத்மா. அது மாதிரி எல்லா திருநங்கைகளுக்கும் நம்ம தேவி அம்மா அவங்க கையால இந்த புடவை வஸ்திரதானம் கொடுக்குறாங்க. எல்லாம் ஜோரா ஒருத்தர் கை தட்டுங்க. நம்ம அம்மா வருகை தந்து அம்மாவை மதித்து நம்ம குப்பன குடும்பத்தார், நம்ம ராரிக்கார அருமை அண்ணா அது குடும்பத்தார் இந்த பொன்னாடை போத்தி மலர் மாலை சூட்டுகிறார். கை தட்டுங்கப்பா.
நாளைக்கு
ஏம்மா எல்லாம் கை தட்டுங்க.
இன்னும் அது மட்டுமல்ல, நம்முடைய அதாவது இங்க வந்திருக்கக்கூடிய தெருக்கூத்து கலைஞர்கள், அதாவது திருநங்கைகள் மட்டுமே வேடமேற்று நடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருநங்கைகள் மட்டும் இங்க வந்திருக்கிறோம்.
எடுத்து வச்சுவா, எடுத்து அவங்க பெரிய நிக்கிறாங்களே,
எங்க திருநங்கைகள் சார்பாகவும் இந்த அம்மாவுக்கு ஒரு பொன்னாடை போத்துகிறோம்.
போடுப்பா. ஏம்மா எல்லாம் கை தட்டுப்பா.
எங்க
நல்லா
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இந்துப்பா.
ஆ வந்துட்டியா?
எல்லாம் கை தட்டுங்கப்பா ஜோரா.
எல்லாம் கை தட்டுங்கம்மா. நல்ல சிறப்பா கை தட்ட மாட்டீங்க.
மாதம் தவறாமல் அந்த ராஜ ராஜேஸ்வரி அம்மன் கோவில் முன்பதாக முதியோர் இல்லத்திற்கு தேவையான அரிசிகளும் பருப்புகளும் பல பேர் அதாவது முன் வந்து கொடுப்பது வழக்கம். மாசம் முழுமைக்கும் அந்த முதியோர்கள் அங்க இல்லத்துல இருக்கக்கூடிய வயசானவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டது போக மீதம் இருக்கக்கூடிய அரிசி பருப்பெல்லாம் சுற்று வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு அந்த அமுத சுரபி என்று சொல்லக்கூடிய அந்த அட்சய பாத்திரம், அதுல இருந்து அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல அந்த அமுத சுரபி கோவிலுக்கு முன்னாடி ஏற்பாடு செய்து வச்சிருக்கிறாங்க.
ஆமா.
கொண்டு வரவங்க அன்பளிப்பு செய்யறவங்க எல்லாம் அந்த அரிசியெல்லாம் அதுல கொட்டுவாங்க. இவங்களும் அவங்களுக்கு கை கொண்டானதை அந்த அம்மாவும் போடுவாங்க. அதுல எல்லாம் முதியவர்கள் சாப்பிட்டு போக மீதி இருக்கக்கூடிய அரிசியை மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு பூஜை முடிந்த பிறகு சுற்று வட்டார பகுதியிலிருந்து வரக்கூடிய அனைத்து பக்தர்களுக்கும் அஞ்சு படியோ ஏழு படியோ படி அளப்பது வழக்கம்.
ஆ.
இப்படி அதாவது இந்த கலியுகத்தில் அன்னபூரணியாக திருநங்கையாக பிறந்து அன்னபூரணியாக கண்ணுக்கு கண்ணா அன்னபூரணியா கண்ணுக்கு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அம்மா தெய்வம், தெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வ தொண்டாளனி.
ஆமா.
ஆமா,
இப்பேற்பட்ட புண்ணிய சபையில அவங்களுக்கெல்லாம் நாங்க அவங்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு இளைய தலைமுறையா நாங்கெல்லாம் திருநங்கைகள்ல வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கே நாங்க பெருமைப்படுறோம். இவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு முன் உதாரணம். அது மட்டும் அல்ல, அவங்களுடைய அதாவது அவங்களுடைய அறக்கட்டளையுடைய விசிட்டிங் கார்டு இருக்குது. தேவையானவங்க கோயிலுக்கு போகணும், இன்னும் அந்த மாதிரி ஆதரவற்ற முதியோர்களுக்கெல்லாம் ஏதாவது நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விசிட்டிங் கார்டு எங்க கிட்ட இருக்குது, வாங்கிட்டு போய் அந்த கோயில்ல போய் தரிசனம் பண்ணிட்டு உங்களால் இயன்ற உதவிகளை செய்யலாம். அதாவது அந்த முதியோர் இல்லத்துக்கு. அது மட்டும் அல்ல, இவர்களை போலவே நம் பாச்சாலியூரனை சார்ந்த, அதாவது நாங்க திருநங்கைகள் வாங்குறது மட்டுமல்ல, வாங்கி எங்களுடைய சொத்து சுகங்களை சேர்த்துறது மட்டும் சேர்த்துறதுக்காக அல்ல, நாங்க அங்கிருந்து வாங்குறதெல்லாம் இயலாத மக்களுக்கு இருக்கிறவங்க கிட்ட வாங்கி இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது பெரும்பான்மையான வழக்கம்.
உண்மைதான்.
இப்ப இந்த அம்மா எப்படி, இந்த தேவி அம்மா எப்படி அரண்மனை காட்டுல ஒரு கோயில் நிர்வாகம் பண்றாங்களோ அது போல என் அன்பு சகோதரி, என் அக்காவாக விளங்கக்கூடிய திருநங்கைகளில் என்னுடைய மூத்த சகோதரியாகிய நர்மதா என்று சொல்லக்கூடிய பாச்சாலியூர் கனகு அவர்கள், அவர்களும் பௌர்ணமி அன்னைக்கு விளக்கு பூஜைகள் எல்லாம் செய்து சுற்று வட்டாரத்திலிருந்து வரக்கூடிய எல்லாருக்கும் அமுது பரிமாறி எல்லாரையும் சாப்பிட வச்சு அனுப்புறது வழக்கம்.
ஆ ஆ ஆ இது வாங்கலாம் கார்டு.
இந்த மாதிரி எத்தனையோ திருநங்கைகள் இல்லாதவங்களுக்கு எத்தனையோ பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி நாங்க அதாவது கிராமப்புறங்கள்ல இருக்கிற நிறைய மக்களுக்கு தெரியறதில்ல. அதே மாதிரி உழைத்து சம்பாதிக்கக்கூடிய எத்தனையோ திருநங்கைகள் இன்னும் தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நாங்கெல்லாம் பெ பெரும்பாலும் வெளியே வரல. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா இப்படி நம்ம குப்பண்ண மாதிரியும் நம்ம பாலிகாட்டார் மாதிரியும் அதாவது நம்ம பச்சை கோயில் பச்சை கோயிலினை சார்ந்த நிர்வாகிகள் மாதிரியும் இப்பேற்பட்டவர்களால தான் நாங்க இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வர ஆரம்பிக்கிறோம். நாங்கெல்லாம் எத்தனையோ உழைச்சி சாப்பிட்றவங்க எவ்வளோ பேர் இருக்கிறோம். இனிமேலும் தயவு செய்து எங்களை எல்லாம் தவறாக எண்ணாமல் தவறான பெயர்களை எல்லாம் விட்டுவிட்டு அழகான பெயர்ல திருநங்கை என்று அழகான பெயர் கொடுத்திருக்கிறாங்க.
அங்கே போய் வாங்கிக்க போ. அதான் அங்கே எங்கேயோ கொடுக்குறாங்க பாரு, அதான் போ போ.
அப்பேற்பட்ட பெயர்ல மட்டும் எங்களை அழைச்சி எங்களுக்கெல்லாம் இன்னும் நிறைய நீங்கெல்லாம் ஆதரவு கொடுத்து மதிப்பளிப்பீங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த நாடகத்தினை மீண்டும் துவக்கம் செய்கிறோம். அது மட்டுமல்ல, ஆஹ் அரண்மனை காட்டினை சார்ந்த என் தாயாகிய தேவி அம்மா அவர்கள் சற்று உங்கள் முன்னே உரையாடுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் தேவி. எனக்கு கிடைச்ச இந்த பெரிய வாய்ப்பு, இந்த பூமியில் வந்து ஒவ்வொரு உயிரும் மகத்தானது.
ஆமா,
அதுபோல் வந்து இந்த திருநங்கைகளாக பிறக்கிறவங்களுடைய பிறப்பும் ஒரு மகத்தானது தான். யாரும் எந்த உயிரும் எந்த உயிருக்கும் குறைவானது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையை நான் தான் தீர்மானி தீர்மானிக்கணும். எதிரில் உட்காந்துருக்கிறவங்க வந்து தீர்மானிக்கக்கூடாது. இப்படி தான் வாழணும் அப்படின்னு ஒரு வாழ்க்கையை வந்து இலக்காக கொண்டு வாழணும். அப்படி தான் வந்து என் வாழ்க்கையை நான் அமைச்சிக்கிட்டேன். இப்போ இந்த கோயில், இந்த அரிசி கொடுக்கறது, இல்லை தான தர்மம் கொடுக்கறது, இந்த விஷயங்கள் எல்லாமே என்னுடைய இலக்கை நோக்கி நான் பயணித்ததுனால தான் கிடச்சிது. நான் கேட்டுக்கிறது எல்லாம் திருநங்கைகள் அப்படின்னா க அதாவது வந்து பிச்சை எடுக்கிற தொழிலும் வேறு மாதிரியான இதுக்கு மட்டும்தான் பிரயோஜனமாக இருப்பாங்கங்கிற விஷயத்தை கைவிட்டுடுங்க தயவு செய்து. இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயத்தை இந்த தெருக்கூத்து இந்த கிரா அதாவது கிராமிய கலைகள் வந்து அழிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக எங்களுடைய பிள்ளைங்க இதை ஒரு பெரிய முயற்சியாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இங்கே வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு, இவங்க வந்து ஒரு சரியான முறையில் ஒரு தெருக்கூத்தை வந்து ஒரு கலையை வளர்த்தெடுக்கிறதுக்கும் வந்திருக்காங்க. இவங்களால இந்த ஆண் வேடம் பெண் வேடம் அணிந்தும் ஆட முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. தயவு செய்து வாய்ப்பு கொடுங்க. இது தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வந்ததுனாக்கா இதில் நிறைய திருநங்கைகள் ஈடுபட்டாக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரியான தவறான வாழ்க்கைக்கு அவங்க போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வராது. எனக்கு எனக்கு ஒரு அம்மா இருந்தாங்க, என்னை காப்பாற்றினாங்க. அந்த அடிப்படையில் வந்து நல்ல விஷயங்கள் என்னால் செய்ய முடியுது. அதுபோல் வாய்ப்பு கொடுத்தா என்னுடைய இந்த குழந்தைங்களும் எல்லாருமே ஒரு நல்ல வழியில் வா வாழ்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். தயவுசெய்து திருநங்கை குழந்தைகளை வந்து தவிர்க்காதீங்க. என் என் என்னை தவிர்க்காத என்னுடைய தாய் என்னை பெற்ற அம்மா காப்பாற்றுனதுனால தான் இவ்வளோ மக்களுக்கு என்னால் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. ஒருவேளை எதிர்காலத்தில் எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு தாய்மையும் ஆண்மையும் ஒருங்கே பொருந்தியது திருநங்கை சமூகம் மட்டுமே. தாய்மையும் ஆண்மையும். அதனால் எல்லாரும் இவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. திருநங்கையினுடைய தெருக்கூத்துக்கு ஆதரவு கொடுக்கணும் மனசார வேண்டிக்கிறேன். என்னை கௌரவித்த குப்பண்ணன் அவங்க குடும்பத்தாரும் இங்கே வந்திருக்கிற எல்லாரும் ஆயுள் ஆரோக்கியத்தோட நீண்ட புகழோட எல்லா வளமும் பெற்று நல்லா இருக்கணும். இன்னும் இவங்களும் சிரஞ்சீவியாக இந்த தெருக்கூத்து கலையை நல்லபடியாக முன்னெடுத்து கொண்டு போகணும். இப்போ இந்த மேடையில் அறிவிக்கிறேன், என்னுடைய குழந்தைங்களுடைய இந்த தெருக்கூத்து கலையை கொண்டு போகிறதுக்கான உபகரணங்கள், அதாவது அந்த அது ஹார்மோனியம், அந்த பொருட்கள் ஏதாவது தேவைப்பட்டதுன்னா என்னுடைய அறக்கட்டளை மூலமாகவே நான் கொடுக்கறதா முடிவு பண்ணி நான் வந்து இவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன். நான் நீங்களும் ஆதரவு கொடுக்கணும்.